வாழ்க்கை பயணத்தில் சிலர் நம் முகத்தில் புன்னகையை வரவழைத்து மெதுவாக நம் உள்ளத்தில் இருளை நிரப்புவார்கள். அவர்களின் வார்த்தைகள் இனிமையாக இருந்தாலும் அவர்களின் நோக்கங்கள் நச்சுத்தன்மை கொண்டவை. ஆரம்பத்தில் அவர்கள் நம் சொந்தக்காரர்கள் போல தோன்றும். ஆனால் மெதுவாக அவர்களின் வார்த்தைகள், நடத்தைகள் மற்றும் சைகைகள் நம் சுயமரியாதையை புண்படுத்தத் தொடங்கும். இதில் இருக்கும் மிகப்பெரிய துயரம் என்னவென்றால், அவர்கள் நம் சொந்தக்காரர்களாகவே இருந்து நம் மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்மை மெதுவாக உடைக்கத் தொடங்கி நம் ஆற்றலை உறிஞ்சி நம்மை உள்ளே இருந்து வெறுமையாக்கி விடுவார்கள். நாம் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பில் நாம் குருடர்களாக இருப்பதால் அவர்களால் நாம் அவர்களை புரிந்து கொள்ள முடியாது. பரமஹன்சர் யோகானந்தர் கூறியது போல, ஒருவர் உங்களை திரும் திரும்ப துன்புறுத்தினால் அவர் உங்கள் ஆசிரியர் அல்ல. அவர் உங்கள் பந்தம் பந்தங்களை உடைப்பதுதான் ஆன்மாவின் மிகப்பெரிய பயணம். இந்த வீடியோவில் கெட்டவர்களை கையாள்வதற்கு மட்டுமல்லாமல் எந்த எதிர்மறையும் உங்களை நெருங்குவதற்கு முன்பே நடுங்கும்படி உங்களை உள்முகமாக வலிமையாக்கும் நான்கு வழிகளைப் பற்றி பேசுவோம். இன்று இந்த பயணத்தை முதல் இரண்டு வழிகளுடன் தொடங்குவோம். ஆனால் இவை வெறும் நுட்பங்கள் அல்ல. இவை ஒரு ஆன்மீக பயிற்சி, ஒரு ஆன்மீக பாதை. இதன் மூலம் கடந்து செல்வதன் மூலம் மட்டுமே நீங்கள் உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியும். முதல் வழி, மௌனத்தின் சக்தியை பயன்படுத்துங்கள். மௌனம் இந்த வார்த்தை கேட்பதற்கு எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறதோ அதன் சக்தி அவ்வளவு ஆழமானது. ஒருவர் உங்களை திரும்ப திரும்ப அவமானப்படுத்தும் போது, உங்கள் நம்பிக்கையை உடைக்க முயற்சிக்கும் போது, வார்த்தைகளாலோ அல்லது பார்வையாலோ உங்களை தாழ்த்த முயற்சிக்கும் போது முதல் எதிர்வினை பதிலளிப்பதாகும். ஆனால் பதிலளிப்பது எப்போதும் தீர்வல்ல. பல சமயங்களில் பதிலளிப்பது மற்றவருக்கு மேலும் சக்தியை அளிக்கிறது. ஏனென்றால் அவர் நீங்கள் தன் வார்த்தைகளில் சிக்கிக்கொண்டு தன் வலையில் விழுவதை விரும்புகிறார். நீங்கள் பேசும்பொழுது அவர் தன் வெற்றியாக கருதுகிறார். ஆனால் நீங்கள் மௌனமாக இருக்கும்போது, அவரது எதிர்மறைக்கு நீங்கள் எந்த பதிலும் சொல்லாதபோது, அவரது அழுக்கை உங்கள் மீது ஒட்டவிடாத போது, அந்த நபர் உள்ளே இருந்து கலங்கத் தொடங்குவார். ஏனென்றால் அவரிடம் சண்டையிட எந்த காரணமும் இருக்காது. மௌனம் அவருக்கு ஒரு கண்ணாடியாக மாறுகிறது. அவர் தன் சொந்த அழுக்கை நோக்குமாறு கட்டாயப்படுத்தப்படுகிறார். பரமஹம்சர் யோகானந்தர் கூறுவார், மௌனம் என்பது ஆன்மாவை வெளித்தீண்டல்களில் இருந்து பாதுகாக்கும் ஒரு கேடயம். நீங்கள் மௌனமாக இருக்கும்போது நீங்கள் பேசுவதில் இருந்து மட்டும் விலகுவதில்லை. நீங்கள் உள்ளே சென்று உங்கள் ஆற்றலை சேகரிக்கிறீர்கள். அதை வீணாக விட மாட்டீர்கள். இந்த ஆற்றல் மெதுவாக உங்கள் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குகிறது. அது எந்த கெட்ட ஆற்றலையும் அருகே வரவிடாது. ஆனால் மௌனம் என்பது நீங்கள் பயந்து விட்டீர்கள் அல்லது நீங்கள் பலவீனமானவர்கள் என்று பொருள் அல்ல. மௌனம் என்பது நீங்கள் உங்கள் நிலையை அவனது நிலைக்கு விழவிடவில்லை என்று பொருள். நீங்கள் சண்டையில் இறங்குவதற்கு பதிலாக ஆன்மாவின் உயரத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் உயரத்தில் இருக்கும்போது கீழே உள்ள விஷயங்கள் உங்களை தொடக்கூட முடியாது. இந்த மௌனத்தை நடைமுறைப்படுத்துவது எளிதல்ல. ஆரம்பத்தில் உங்கள் மனம் பதிலடி அவனுக்கு சொல் என்று சொல்லும். ஆனால் நீங்கள் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு இந்த யுத்தம் உங்கள் மட்டத்திற்குரியது அல்ல என்று உங்களுக்கு நீங்களே நினைவூட்ட வேண்டும். மௌனமாக இருங்கள், பாருங்கள், உள்ளே இருந்து பிரார்த்தியுங்கள். ஓ இறைவா, இந்த எதிர்மடையில் மூழ்கி போவதற்கு பதிலாக என் ஒளியை வலுப்படுத்த எனக்கு சக்தி கொடுங்கள். சில நாட்களுக்குள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க விரும்பியவர்கள் தாங்களாகவே விலகிச் செல்வதை காண்பீர்கள். ஏனென்றால் உங்கள் ஆற்றல் இப்பொழுது மிகவும் தூய்மையாகவும் அமைதியாகவும் மாறிவிட்டது. அவர்களால் அதில் இருக்க முடியாது. கெட்டவர்கள் எப்போதும் ஒரு எதிர்மினை கிடைக்கும் சூழ்நிலையில் வளர்கிறார்கள். அவர்கள் பதிலளிக்கும் யாராவது தங்கள் விளையாட்டை தொடர வேண்டும். ஆனால் நீங்கள் மௌனமாக இருக்கும் பொழுது அவர்களின் ஆட்டம் முடிந்து விடுகிறது. இரண்டாவது வழி, இரக்கத்தை அமைதியாக பயிற்சி செய்யுங்கள். ஆனால் முட்டாளாக இருக்காதீர்கள். உலகில் மிக கடினமான காரியம் கெட்டவர்களிடமும் கருணை காட்டுவதுதான். இதை கேட்டதும் மனம் நம்மை திரும் திரும்ப உடைப்பவர்களிடமா நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்று கேட்கும். இங்கேயும் நம் சோதனை தொடங்குகிறது. இரக்கம் என்பது பலவீனம் அல்ல, இது ஆன்மாவின் மிகப்பெரிய சக்தி. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கருணைக்கும் முட்டாள்தனத்திற்கும் வித்தியாசம் உண்டு. கருணை என்பது நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவர்களின் அநீதியை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. கருணை என்பது நீங்கள் அவர்களின் செயல்களை அடையாளம் காண வேண்டும், ஆனால் உங்கள் இதயத்தை கடினமாக்க கூடாது என்று சொல்கிறது. ஒருவர் உங்களை திரும்ப திரும்ப காயப்படுத்தும் போது அதற்கு காரணம் அவருடைய குணம் மட்டுமல்ல. அந்த நபர் உள்ளே இருந்து உடைந்து போயிருக்கலாம். அவருடைய ஆன்மாவில் ஏதோ ஒரு வலி இருக்கலாம். அது அவரை அப்படி மாற்றி இருக்கலாம். இப்போது நீங்கள் அவருக்கு பதிலளிக்கிறீர்களா அல்லது அவரை புரிந்து கொள்கிறீர்களா என்பது உங்கள் விருப்பம்.
ஆனால் நீங்கள் கருணையுடன் அவருடைய நிலையை பார்க்க முடிந்தால் உங்கள் மனம் அமைதி அடையும். இதற்கு நீங்கள் அவருக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. இல்லை. கருணையின் சரியான பொருள் என்னவென்றால், நீங்கள் அவரை மன்னிக்க வேண்டும், ஆனால் அவரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். நீங்கள் அவரை புரிந்து கொள்ள வேண்டும், ஆனால் அவர் உங்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க கூடாது. நீங்கள் அவர் மீது இரக்கம் கொள்ள வேண்டும், ஆனால் உங்கள் சுயமரியாதையை பாதுகாக்க வேண்டும். ஒரு உதாரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பாம்பு உங்களை திரும்ப திரும்ப கடித்தால் நீங்கள் அதை கடி நான் இரக்கமுள்ளவன் என்று சொல்ல முடியாது. கருணை என்பது அந்த பாம்பு அதன் இயல்பால் அப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு அதனால் அதனிடமிருந்து விலகி இருப்பது. நீங்கள் சண்டையில் இறங்குவதற்கு பதிலாக ஆன்மாவின் உயரத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் உயரத்தில் இருக்கும்போது கீழே உள்ள விஷயங்கள் உங்களை தொடக்கூட முடியாது. இந்த மௌனத்தை நடைமுறைப்படுத்துவது எளிதல்ல. ஆரம்பத்தில் உங்கள் மனம் பதிலடி அவனுக்கு சொல் என்று சொல்லும். ஆனால் நீங்கள் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு இந்த யுத்தம் உங்கள் மட்டத்திற்குரியது அல்ல என்று உங்களுக்கு நீங்களே நினைவூட்ட வேண்டும். மௌனமாக இருங்கள். பாருங்கள், உள்ளே இருந்து பிரார்த்தியுங்கள். ஓ இறைவா, இந்த எதிர்மறையில் மூழ்கி போவதற்கு பதிலாக என் ஒளியை வலுப்படுத்த எனக்கு சக்தி கொடுங்கள். சில நாட்களுக்குள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க விரும்பியவர்கள் தாங்களாகவே விலகிச் செல்வதை காண்பீர்கள். ஏனென்றால் உங்கள் ஆற்றல் இப்பொழுது மிகவும் தூய்மையாகவும் அமைதியாகவும் மாறிவிட்டது. அவர்களால் அதில் இருக்க முடியாது. கெட்டவர்கள் எப்போதும் ஒரு எதிர்மினை கிடைக்கும் சூழ்நிலையில் வளர்கிறார்கள். அவர்கள் பதிலளிக்கும் யாராவது தங்கள் விளையாட்டை தொடர வேண்டும். ஆனால் நீங்கள் மௌனமாக இருக்கும்போது அவர்களின் ஆட்டம் முடிந்து விடுகிறது. இரண்டாவது வழி, இரக்கத்தை அமைதியாக பயிற்சி செய்யுங்கள். ஆனால் முட்டாளாக இருக்காதீர்கள். உலகில் மிக கடினமான காரியம் கெட்டவர்களிடமும் கருணை காட்டுவதுதான். இதை கேட்டதும் மனம் நம்மை திரும் திரும்ப உடைப்பவர்களிடமா நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்று கேட்கும். இங்கேயும் நம் சோதனை தொடங்குகிறது. இரக்கம் என்பது பலவீனம் அல்ல, இது ஆன்மாவின் மிகப்பெரிய சக்தி. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கருணைக்கும் முட்டாள்தனத்திற்கும் வித்தியாசம் உண்டு. கருணை என்பது நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவர்களின் அநீதியை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. கருணை என்பது நீங்கள் அவர்களின் செயல்களை அடையாளம் காண வேண்டும். ஆனால் உங்கள் இதயத்தை கடினமாக்க கூடாது என்று சொல்கிறது. ஒருவர் உங்களை திரும்ப திரும்ப காயப்படுத்தும் போது அதற்கு காரணம் அவருடைய குணம் மட்டுமல்ல. அந்த நபர் உள்ளே இருந்து உடைந்து போயிருக்கலாம். அவருடைய ஆன்மாவில் ஏதோ ஒரு வலி இருக்கலாம். அது அவரை அப்படி மாற்றி இருக்கலாம். இப்போது நீங்கள் அவருக்கு பதிலளிக்கிறீர்களா அல்லது அவரை புரிந்து கொள்கிறீர்களா என்பது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் கருணையுடன் அவருடைய நிலையை பார்க்க முடிந்தால் உங்கள் மனம் அமைதியடையும். இதற்கு நீங்கள் அவருக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. இல்லை. கருணையின் சரியான பொருள் என்னவென்றால், நீங்கள் அவரை மன்னிக்க வேண்டும். ஆனால் அவரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். நீங்கள் அவரை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் உங்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க கூடாது. நீங்கள் அவர் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். ஆனால் உங்கள் சுயமரியாதையை பாதுகாக்க வேண்டும். ஒரு உதாரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பாம்பு உங்களை திரும்ப திரும்ப கடித்தால் நீங்கள் அதை கடி, நான் இரக்கமுள்ளவன் என்று சொல்ல முடியாது. கருணை என்பது அந்த பாம்பு அதன் இயல்பால் அப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு அதனால் அதனிடமிருந்து விலகியிருப்பது. மூன்றாவது வழி, ஆற்றலை பாதுகாக்க கற்றுக்கொள்ளுங்கள். கெட்டவர்கள் நம்மிடமிருந்து எதை பறித்துக் கொள்கிறார்கள்? பணமில்லை, மரியாதை இல்லை. மாறாக அவர்கள் நம்மிடமிருந்து நம் ஆற்றலை பறித்துக் கொள்கிறார்கள். நம்மை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கும் சக்தியை அவர்கள் திருடிவிடுகிறார்கள். ஒரு எதிர்மறை நபருடன் பேசும்பொழுது அந்த உரையாடல் முடிந்ததும் நீங்கள் சோர்வாக உணர்ந்திருப்பீர்கள். எரிச்சல் ஏற்படும், மனம் பாரமாகிவிடும். பல சமயங்களில் எந்த காரணமும் இல்லாமல் மனம் துக்கமாகிவிடும். இதுதான் ஆற்றல் திருட்டு. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், இந்த ஆற்றலை எப்படி பாதுகாப்பது? முதல் படி அத்தகையவர்களுடன் தொடர்பை கட்டுப்படுத்துவது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு விவாதத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை. பல சமயங்களில் மௌனமாக இருப்பதன் மூலமும் உங்களை விலக்கிக் கொள்வதன் மூலமும் மன ரீதியான தூரத்தை பேணுவதன் மூலமும் நீங்கள் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியேறலாம். ஆனால் வெறும் தூரம் பேணுவது மட்டும் போதாது. உங்கள் மனதையும் இதயத்தையும் சுத்தப்படுத்தவும் வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் எழுந்து தியானம் செய்யுங்கள். உங்களை சுற்றி ஒரு ஒளியை கற்பனை செய்யுங்கள். உங்கள் உடல், மனம், மற்றும் ஆன்மாவை மூடியிருக்கும் ஒரு தெய்வீக ஒளி. அந்த ஒளி கவசத்திற்குள் எந்த கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. இது வெறும் கற்பனை அல்ல. இது ஒரு உண்மையான பயிற்சி. ஏனென்றால் நாம் நம் உள்ளத்தின் ஆற்றலை சுத்தப்படுத்தும் போது அது நம்மை பாதுகாக்கத் தொடங்குகிறது. பரமஹம்சர் யோகானந்தர் கூறுவார், நீங்கள் உங்களை உள்ளே இருந்து பலப்படுத்தினால் வெளிப்புற இருள் உங்களை பாதிக்காது. இந்த கொள்கையை பின்பற்றி உங்களை உள்ளே இருந்து உடைக்கும் மக்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு மேல் ஒரு மிக முக்கியமான விஷயம் உள்ளது. உங்களை நீங்களே கவனியுங்கள். சில சமயங்களில் நாமே மற்றவர்களின் எதிர்மறையில் சிக்கி அறியாமலேயே நம் ஆற்றலை வீணாக்குகிறோம். உதாரணமாக, சமூக ஊடகங்களில் ஒருவரின் கருத்தால் வருத்தப்படுவது, ஒருவரின் கெட்ட வார்த்தையை மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொள்வது, அல்லது அந்த நபரின் வார்த்தைகளை நினைத்து உங்களையே துக்கப்படுத்திக் கொள்வது. இவை அனைத்தும் நம் ஆற்றலை அழிக்கும். எனவே ஆற்றலை பாதுகாப்பதற்கான மிகச் சிறந்த வழி எச்சரிக்கையாக இருப்பதுதான். ஒவ்வொரு நாளும் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று நான் யாருடைய எதிர்மறையையும் என் உள்ளே நுழைய அனுமதித்தேனா? யாராவது என்னை கவலை அடையச் செய்தார்களா? ஆம் என்றால் அந்த உணர்வை மூச்சுடன் வெளியே விடுங்கள். ஆழமாக சுவாசித்து உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், இது என் ஆற்றல் அல்ல, இது என் வாழ்க்கையின் உண்மை அல்ல. நான் அமைதி, நான் ஒளி. நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்யும் பொழுது நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள். முன்பு உங்களை பெரிதும் பாதித்தவர்கள் இப்பொழுது உங்களை தொடக்கூட முடியாது. ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது வெளியுலகத்திற்கு பதிலாக உங்கள் ஆன்மாவின் கட்டளைப்படி வாழ்கிறீர்கள். நான்காவது வழி, உங்களை யாரும் வீழ்த்த முடியாத அளவுக்கு உயரமாக உயர்த்துங்கள். இந்த முறை மற்ற எல்லா தீர்வுகளின் சாராம்சம். ஏனென்றால் நீங்கள் உள்ளே இருந்து மிகவும் சக்தி வாய்ந்தவராகி எந்த ஒரு கெட்ட நபரும் உங்கள் மனதை அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கும்பொழுது நீங்கள் ஆன்ம வெற்றியை பெற்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம். ஆனால் இது எப்படி சாத்தியமாகும்? முதலில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை கொண்டு வாருங்கள். கெட்டவர்கள் நம்மை அதிகமாக பாதிக்கிறார்கள் நமக்கு செய்ய எதுவும் இல்லாத போது. நம் கவனம் அங்குமிங்கும் சிதறும் போது, நாம் உணர்ச்சி ரீதியாக வெறுமையாக இருக்கும்போது. ஆனால் நீங்கள் ஒரு ஆழமான நோக்கத்துடன் வாழத் தொடங்கும் போது, ஒரு இலக்கை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது, அது படிப்பு, ஆன்மீக பயிற்சி, சேவை அல்லது வேறு ஏதேனும் ஆன்மீக இலக்காக இருக்கலாம். உங்கள் ஆற்றல் அந்த திசையில் குவிக்கப்படுகிறது. மற்ற விஷயங்கள் மெதுவாக தொடர்பில்லாமல் போய்விடுகின்றன.
ஒருவர் உங்களை தாழ்த்தும் போது நீங்கள் அவரை பற்றி கவலைப்படாமல் உங்கள் லட்சியத்தில் கவனம் செலுத்தினால் அந்த நபர்தானே விரக்தி அடைவார். ஏனெனில் உங்கள் ஆற்றல் இப்போது அவன் பக்கம் போவதில்லை. நீங்கள் இப்போது மேலே உயர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களது உயரத்தை அவனால் தொடக்கூட முடியாது. தொடர்ந்து உங்களை மேம்படுத்திக் கொண்டே இருங்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையும் பொழுது உங்கள் தன்னம்பிக்கையின் பிரகாசம் மிகவும் வலுவாகிவிடும். எந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபரும் உங்களை அணுகும் போதே குருடாகி விடுவார்கள். இது ஒரு வகையான ஒளி. இது கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் ஆன்மீக பயிற்சியின் மூலமே வரும். பரமஹம்சர் யோகானந்தர் கூறுகிறார், உங்கள் ஆன்ம பலம் உங்கள் உண்மையான ஆயுதம். நீங்கள் அதை தினமும் கூர்மைப்படுத்தினால் எந்த இருளும் உங்களை வெட்ட முடியாது. இப்போது கேள்வி என்னவென்றால், எந்த ஒரு கெட்ட நபரும் உங்களை வீழ்த்த முடியாத அளவுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள முடியுமா? பதிலாம். அதற்கான வழி தொடர்ச்சியான சுய வளர்ச்சி. புத்தகங்களை படியுங்கள், தியானம் செய்யுங்கள், நல்லவர்களுடன் பழகுங்கள் மற்றும் மிக முக்கியமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை கொடுங்கள். உங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு அர்த்தத்துடன் கடக்கும்போது எந்த ஒரு கெட்ட நபரும் உங்கள் பயணத்தை தடுக்க முடியாது. நான்கு ஆயுதங்கள். கெட்டவர்கள் ஒருபோதும் நிற்பதில்லை. அவர்கள் மீண்டும் மீண்டும் வருவார்கள். சில சமயங்களில் புதிய முகத்துடன், சில சமயங்களில் புதிய சாக்கு போக்குகளுடன். ஆனால் நீங்கள் இந்த நான்கு வழிகளையும் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வெற்றி அடைவீர்கள். மௌனத்தின் கேடயம், கருணையின் வாள், ஆற்றல் பாதுகாப்பு, சுய வளர்ச்சியின் உயரம். இந்த நான்கு ஆயுதங்கள் உங்களை கெட்டவர்களிடமிருந்து காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு புதிய திசையை வழங்கும். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கொண்டீர்கள் என்றால், உங்கள் உள்ளே ஏதாவது உணர்ந்தீர்கள் என்றால், இந்த அறிவை உங்களிடமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இதை முன்னெடுத்துச் செல்லுங்கள். ஒருவேளை உங்கள் நண்பர், சகோதரன் அல்லது சகோதரிக்கு இத்தகைய கெட்ட நபருடன் போராட வேண்டியிருக்கலாம். எனவே இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் இத்தகைய ஆன்மீக ஞானம், சுய பாதுகாப்பு முறைகள் மற்றும் மனதின் ஆழமான ரகசியங்கள் தொடர்ந்து கிடைக்க வேண்டுமென்றால் இப்போதே எங்கள் சேனல் இன்னர் வாரியரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள், என்ன உணர்ந்தீர்கள் என்பதை அறிய உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இன்னர் வாரியருக்கு வரவேற்கிறோம். இங்கு நாம் வெளி உலகத்துடன் அல்ல, நாம் உள்ளே இருக்கும் யுத்தத்தில் வெற்றி பெறுகிறோம்.